உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகனையும் அவர் கல்யாணம் பண்ண போற பொண்ணையும் கைத்த கட்டி தூக்கலாம்னு பிளான் போட்டிருப்ப.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, இவ ஆள வச்சு என் மருமகனையும் மவளையும் கடத்துறதுக்கு பாத்திருக்காள. எம்மா, டிங்கு சொல்லதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் பொய். கடத்தல்காரங்க என்னதாம்மா கட்டி போட்டாங்க? மைனி, அந்த கடத்தல்காரங்க பேசிட்டு இருந்ததையும் கேட்டேன். நீங்க அவங்களுக்கு போட்டோவை மாத்தி அனுப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதையும் நான் கேட்டேன். ஆஹா, இந்த டிங்கு போட்டு கொடுத்துட்டே. இந்த டிங்குவால என் டங்கு வர அந்த பேரும் போலுக்க. இவ பண்ணுற வேலைக்கு இவளுக்கு புரோட்டா ஒண்ணுதான் கேடு.
திமிரு பிடிச்சவா இவ புத்தி என்னைக்கு மாறும்?
அடிக்காதம்மா. அடிக்கப்படாது டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். எம்மா, ஏம்மா சும்மா என்ன போட்டு அடிச்சுட்டே கிடக்க? என்ன வருத்து வர? சொல்ல சொல்ல ஒரு பேச்சாவது நீ கேட்காடி. அடிக்காதம்மா, வலிக்கு. சூடு சோரண கெட்டவள, உனக்கு அடிலாம் கொடுத்தா வலிக்காக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 1008 தடவைக்கு மேல சொல்லியாச்சு. பொறாம பிடிச்சவ, திமிரு பிடிச்சவள, நீ எல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டேடி. என் மாமியாருக்கு மறு உருவம்னு உன்ன நினைச்சேன், நீ சரியா தான் இருக்க. என் மாமியா என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டு கிடந்தா, இப்ப அவ இடத்த நிரப்பதுக்கு நீ என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேடி. ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லுத? நான் என்னமா உன்னை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன்? நீங்க எல்லாரும் சேர்ந்து தரமா என்ன போட்டு கொடுமைப்படுத்துதியே. போமா, பலார்னு கன்னத்துல அரைஞ்சு போட்ட. திமிரு பிடிச்சவளா, என்ன சொன்ன? நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை கொடுமைப்படுத்துதாமா? ஆமா, எனக்கு கேட்கறதுக்கு நாதியத்துமே இருக்கம்ல, அதனாலதான் எல்லாருமே சேர்ந்து என்ன போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியே. எங்களை பார்த்து நீ கொடுமைப்படுத்துதேன்னு ஒரு வார்த்தை நீ சொன்ன வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. உன்னாலதான் நாங்க நிம்மதி இல்லாம வீட்டுல இருக்கோம். ஒரு நேரம் சோத்த கூட எங்களால நிம்மதி திங்க கழிதா. அக்கம் பக்கத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு கிடந்த, இப்ப கடைசியில என் மருமகன்கிட்டயே பிரச்சனை பண்ணதுக்கு வந்திருக்கேடி. நீயும் திருந்துவா திருந்துவான்னு உனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா நீயும் ஒரு காலமும் திருந்த மாட்ட. நீ எல்லாம் இருக்கிறத விட போய் சேரலாம். அப்படி சொல்லாதம்மா, நான் எங்க போவேன்? எங்கேயாவது போ, எனக்கு என்ன? வயசான காலத்துல ஒரு நேரம் நிம்மதி இருக்க முடியாடி. ஆமா, நீ என்கிட்ட என்ன சொன்ன? உன் மருமவ இப்ப உன்கிட்ட பாசமா இருக்க மாதிரி நடிப்பாமா, நீ அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா கடைசி காலத்துல உனக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட தர மாட்டா. என்னைக்கா இருந்தாலும் நான் தாமா உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன், ஒரு மடக்கு தண்ணினா கூட நான் தாமா உனக்கு கொடுப்பேன்னு என்னமெல்லாம் பேச்சு பேசுன. இப்ப பாக்கும்போது எல்லாம் நடிப்பு தானே நீ பேசுனதெல்லாம்.
ஆமா ஆமா, கடைசி காலத்துல ஒரு மடக்கு தண்ணி தருவா, அதுக்கு மிச்சமா கேட்டா ஒரு சொட்டு கூட தரமாட்டா.
சின்ன பொண்ணக்கா, நீங்க தான் மைனிய பத்தி கரெக்டா சொல்லுதியே.
சரியான அறிவு கெட்டவா, டிங்கு கூட கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு இவ வேலையை பார்த்து வச்சிருக்கா.
உன்னையெல்லாம் பெத்ததுக்கு பதிலா ஒரு 5 கிலோ அரிசியா பெத்திருக்கலாம். ஒரு 5-6 நாளைக்கு நல்லபடியா பொங்கி தின்னுருப்பேன். யாவட்டி தெருவுல இருக்கப்பட்டவ ஊர்ல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டயும் இப்படி அடியும் மிதியும் வாங்கியும் உனக்கு எப்படி புத்தி திருந்தவே மாட்டேங்கி? எனக்கு என்ன அசிங்கமா இருக்கு தெரியுமா? அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவெல்லாம் கேட்கதான் செய்ய, உனக்கும் உன் மவளுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு. நான் என்ன தடி சொல்ல, என்னத்துக்கு சொல்லணும்? எல்லாருக்கும் தான் எல்லா விஷயமும் தெரியுமே. போமா, சும்மா சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் எல்லா பழியையும் என் மேலேயே தான் நீ போட்டுக்கிட்டு இருக்க. வாயை மூடி இருப்பதுக்கா, இல்ல வாயை பேத்துருவேன். மருமோள, வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, அதனால நீ வீட்டுக்கு போ.
ஆமா சின்ன பொண்ணே, நீ வீட்டுக்கு போ.
சொல்லுதம்ல மருமோள, வீட்டுக்கு போ.
ஆ சரிங்க தே.
திமிரு பிடிச்சவா என்ன வறுத்து வாராமா.
நானும் அக்கா கூட வீட்டுக்கு போறேன். அக்கா ஒத்தையில இருப்பாங்க. சரிடி டிங்கு, நீ அக்கா கூட போ. சரிங்க பரிமளாத்தே. பாத்தியாடி, அந்த டிங்கு கூட எனக்கு மதிப்பு கொடுக்கு. ஆனா நீ ஒரு நாளாவது அம்மானு நீ என்ன மதிச்சிருக்கியாடி? பாவம் அந்த டிங்கு ஒரு நாள் கரண்ட்ல அடிபட்டு கீழே கிடந்துச்சு. அதை எடுத்து காப்பாத்துறதுக்காக எங்ககிட்ட எவ்வளவு நன்றி உணர்ச்சியோட இருக்கு தெரியுமாடி? ஆனா நீயும் இருக்கிய, கூட இருந்துகிட்டே குழிய பறிச்சுக்கிட்டுலாம் இருக்க. நான் எங்கம்மா உங்க கூட இருக்கேன், ஏத்தாப்புல வீட்ல எல்லாம் இருக்கேன். ஆனா அப்படியே இருந்துட்டாலும் போதுமே. ஏ பரிமளா பாட்டி, கமலா, நீ அன்னைக்கு என் மவளுக்கு சப்போர்ட் பண்ணல, இன்னைக்கு என்ன வேலையை பாத்துருக்கா பாத்தியா? ஆமா பாட்டியே, விஷயம் தெரிஞ்சுதான் ஓடியே வந்து பாத்துருங்க. அந்த ரெண்டு கள்ள பயங்களும் எங்க வீட்டு முன்னாடி இடம் தான் வண்டி எடுத்துட்டு போனோன்னு பாத்துருங்க. அப்ப அந்த டிங்கு தான் அவங்கள போட்டு கொத்து கொத்துன்னு கொத்திட்டு கிடந்துச்சு. அதுக்கப்புறம் டிங்கு தானே எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லுச்சு. நானும் பதறி எடுத்து போய் தான் ஓடியே வந்து பாத்துருங்க. சொந்த வீட்டுக்கே இப்படி சூனியம் பண்ணிட்டு அழுதாள, இவளெல்லாம் என்னன்னு சொல்ல கமலா. சரி விடுங்க, அதுக்குன்னு என்ன செய்ய முடியும்? சரி இருக்கட்டும், நானும் விட்டதுனாலதான் இவ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. அன்னைக்கே வீட்டுக்குள்ள கைத்தை கட்டி வச்சிருந்தேன், அந்த ஆள ரூம்ல அடைச்சு போட்டோம்ல. என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு வந்து கால்ல விழுந்தாள்ல. சரி பாவம் பார்த்து விட்டா. திமிரு பிடிச்சவா என்ன சிறையா இருக்கு தெரியுமா இவளால. மாசமான மருமக என் வீட்டுல இருக்கா, அவளை நான் பார்க்கணுமா இல்ல இவ பண்ணத வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன மேனகா, நீ செய்யப்பட்ட வேலையெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? அன்னைக்கு உனக்காக உங்க அம்மா கிட்ட நான் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசி விட்டேனே, இப்ப கடைசியில உங்க அம்மா என்ன பத்தி என்ன கேள்வி கேட்கவா பத்தியா? கொஞ்சமாவது திருந்த கூடாதா? இவெல்லாம் திருந்தவே மாட்டா கமலா. ஏக்கா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கக்கா. எங்க அம்மா ஒரு தாயா இருந்துகிட்டு என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கவல்லக்கா, கெடுக்கணும்னு என்ன நினைக்குது, கெடுத்துட்டாவக்கா. என்ன
ஏம்மா என்னம்மா நீங்க?
என்ன நீயே சொல்லுடே ஒரு நியாயத்தை. ஆமா ஆமா, அப்படியே நியாய அநியாயம் எல்லாம் பார்த்துதான் இவ பேசுவா. ஏல இவ ரொம்ப நடிப்புக்காரியாக்கும், நடிச்சுக்கிட்டே இருக்கா. ஏம்மா பேசாம இருமா, அப்படியே அண்ணன் மைண்ட மாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ. ஆமா ஆமா, அவனோ சின்ன புள்ள பத்தியா, என் பேச்ச கேட்டு அவன் மைண்ட் மாறதுக்கு. ஏன் மேனகா, உனக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? இன்னும் வீடு கட்டணும், அதுக்குண்டான எந்த முயற்சியும் எடுக்கல. சரி அதையாவது எடுப்பமேன்னு ஒரு எண்ணமே கிடையாது உனக்கு. சீக்கிரமா வீட்டை கட்டி பாலை காய்க்கணும், அங்க போய் குடியிருக்கணும், அந்த நினைப்பெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட இருந்த மாதிரியே தெரியலையே. இவளுக்கு எப்படி இருக்கும் கமலா? இங்க உள்ளூர்லயே சுத்திக்கிட்டுல திரியா, யார் யார் குடிய கெடுக்கலாம், யார் வீட்டெல்லாம் பிரச்சனை இழுத்து விடலாம்னு. ஏன் மேனகா, அந்த கீதா நாலு முடி இருக்கால்ல, அவ தானே அந்த பிளான் எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்திருக்கா? இல்லக்கா, நீங்க அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தையை நான் காப்பாத்திட்டு தான்க்கா இருக்கேன். இந்த திட்டமெல்லாம் கீதாக்கா போடல, நான் போட்ட திட்டம். வாழ்க்கைனா சில சறுக்கல்கள்லாம் இருக்கும்லக்கா, அதே மாதிரிதான் நான் போட்ட திட்டமும் சறுக்கிக்கிட்டு போயிட்டு. போவும் டி போவும், சறுக்கிக்கிட்டே போவும். உன்னால ஊர்ல இருக்கப்பட்ட யாருக்காவது என்னால பதில சொல்ல முடியாட்டி. திமிரு பிடிச்சவ. நான் போட்ட திட்டத்தை எல்லாம் நீ குத்த சொல்லிக்கிட்டே இருக்கேல்ல, வேணும்னா பாரு, நீ செஞ்ச வேலை எல்லாத்தையும் நான் அண்ணன் கிட்ட சொல்லதான் போறேன்.
மேனகா, என்னாச்சு மேனகா? என்னன்னு சொல்லு.
என்ன என்ன? ஐயா, அப்ப chinna ponnu மாப்பிள்ளைக்கு எதுவுமே தெரியாதோ? இப்ப அண்ணன் கிட்ட தங்கச்சிக்காரி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டான்னா அவ்வளவுதான், பரிமள பாட்டி தான் மாட்டிக்கிடுவாவோ. என்ன கமலா இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் என்னத்துக்கு அவங்கிட்ட மாட்ட போறேன்? அப்படி என்ன தலையா எடுத்துருவான்? என்ன என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு அம்மா பொண்ணு பாத்திருக்காவோனே, பொண்ணு பாத்திருக்காவோ.
என்ன தங்கச்சி சொல்லுத?
ஆமாண்ணே ஆமா, நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. காலையில என் சம்பந்திகாரி ரேவதி அவ மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சி பத்திரிகை வைக்க வந்தா ஒண்ணு, அவங்க கூடவே அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்தா ஒண்ணு, என் கண்ணு முன்னாடியே அவ ரெண்டு பேரும் வண்டியில ஜோடியா போறா ஒண்ணு. போட்டு கொடுத்துட்டாளா? மொத்தமா போட்டு கொடுத்துட்டாளா?
எம்மா
கேளுனே கேளு. பாத்தியாமா, நீ எனக்கு துரோகம் பண்ணுன, ஆனாலும் எனக்கு யாரு இல்லன்னு நினைச்சியா? எங்க அண்ணன் இருக்காமா, எங்க அண்ணே. அண்ணே யார் அண்ணே? மண்ணுல ஒன்னாட்டம், ஒன்னா கண்டாலே நெஞ்சில கொண்டாட்டம். அண்ணே, எங்க அண்ணே, கேளுனே கேளு, அம்மிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேளுனே. போச்சு போச்சு, இன்னைக்கு அம்மைக்கு மவனுக்கும் சண்டை தான் உள்ள போகுது. ச்சே, மரகதக்காக கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம். அவங்களும் நின்னு பாப்பாவல்ல அம்மா மவன் சண்டையா.
எம்மா
என்னல உன் தங்கச்சி சொல்லதையெல்லாம் கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரியோ? அப்படிதானே, நல்லா கேளுனே. அம்மா எனக்கு யாரு இல்லன்னு நினைச்சிட்டா. நாம ரெண்டு பேரும் பாச மலர்கள்னே, பாச மலர்கள். அம்மா கிட்ட ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேளுனே. ஏம்மா, அண்ணன் கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் ஒழுங்கா டக்குனு டக்குன்னு பதில சொல்லு. நீ முதல்ல வாயை மூடிட்டி, அப்பதானே அவன் என்கிட்ட கேள்வி கேட்பான்.
எம்மா, ஏம்மா என்கிட்ட எதுவுமே சொல்லல? காலையில வீட்டுக்கு ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்காவோ?
பைக்ல வர ரெண்டு பேரும் ஜோடியா தோள் மேல கைய போட்டுட்டு போனா உடனே அது என்னன்னு கேளு. அதுவும் தெருவுல என் கண்ணு முன்னாடியே போனா உடனே.
சொல்லுமா, பதில சொல்லு. என்கிட்ட ஏம்மா எதுவுமே சொல்லல?
ஏல, நீ வெளியூருக்குலாம் வேலைக்கு போயிருந்தா? எங்க அண்ணன் வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தாம்னா வந்து கேட்க மாட்டானா? பதில சொல்லுமா, ஏன் இந்த காரியம் பண்ணினேன்னு.
நான் வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தா என்னம்மா, என் கையில தான் போன் இருக்குல்ல, ஒரு வார்த்தை போன் பண்ணி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏம்மா என்கிட்ட சொல்லாம விட்ட? நான் எப்படியாவது கிளம்பி வந்திருப்போம்ல, ரெண்டு பேரையும் ஜோடியா நானும் நேர்ல பாத்திருப்போம்லம்மா.
என்ன என்ன பேசுற?
நீ பேசாம இருமேனகா, நான் ஒன்னும் உன்கிட்ட பேசல. எம்மா, நம்ம வீடு தேடி வந்திருக்கா இல்லம்மா, நானும் நேர்ல பார்த்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லிருப்போம்ல. ஒரு வார்த்தை எனக்கு போன் பண்ணி சொல்லியிருந்தா நான் காலையிலேயே சீக்கிரமா பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி வந்திருப்போம்லாமா.
அம்மையும் மவனும் சண்டை போடுவோம்னு பார்த்தா பரவாயில்ல, அம்மைக்கு ஏத்த மவன் தான். மக்கா, உனக்கு சர்ப்ரைஸா சொல்லணும்னு நானும் மருமகளும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி கூட ஒரு வார்த்தை சொல்லல பத்துக்க. என்ன என்னடி நடக்குங்க? அம்மா கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேப்பேன்னு பார்த்தா என்னையா வர சொல்லல, நானும் பார்த்திருப்போம்ல, வாழ்த்துக்கள் சொல்லிருப்போம்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு மேனகா, உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு உனக்கு தெரியல. நாங்க ஏதாவது உனக்கு அட்வைஸ் பண்ணா அதையும் கேட்க மாட்டேக்க. இப்படி யாரு பேச்சையும் கேட்காம திமிர்த்தனமா இருந்தேன்னா அதுக்கு யார் என்ன செய்வா? உன் மைனிகாரிய மட்டும் நீ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேல்ல, மாமியார பார்க்க மாட்டா, என்ன உன்னையும் சரியா பார்க்க மாட்டா, அப்படி இப்படின்னு சொல்லுதிய. நீ மட்டும் ரொம்ப நல்லவளோ? நல்ல பிளான போட்டு என் மாப்பிள்ளையும் என் தங்கச்சியையும் கைத்துல கட்டில நீ தூக்க பாத்துருக்க. அவ ரெண்டு பேரும் கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சுட்டாவோ. ஆனா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருந்தாவோன்னு வச்சுக்க, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போயிருக்க மாட்ட. இங்க ஜெயில போய் 1 2 3 4ன்னு கம்பி எண்ணிக்கிட்டு களிய தின்னுகிட்டு இருந்திருப்ப. யார எப்படி மாட்டி விடலாம், யார எப்படி கவுக்கலான்னு திட்டமெல்லாம் போடுதிய. அதையெல்லாம் விட்டுக்கிட்டு சரி இனிமேலாவது நம்ம திருந்துவோம், நல்ல பிள்ளையா நடப்போம், மாமியார் வீட்டுல போய் இருப்போம்னு கொஞ்சமாவது உனக்கு நினப்பு வருதா?
ஏன் நீ இப்படி பேசுற? காலையில என் சம்மந்திகாரி வந்தா, அம்மைக்கும் மைனிக்கு மட்டும் துணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கா. இங்க ஏத்தாப்ல சொந்த மைனி அண்ணனும் இருக்காவல, அவங்களுக்கு ஒரு துணி எடுத்து கொண்டு போன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? ஏ கூறு கட்டவள, உன் சம்மந்திகாரிக்கு நீ நல்ல மைனியா நடந்திருந்தேன்னா அவ எங்களுக்கு எடுத்து தரதுக்கு முன்னாடியே உனக்கு எடுத்து தந்திருப்பா. ஆனா நீ அப்படியே நடந்துக்கிட்ட. வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு ஜூஸ்ல பேதி மாத்திரையை கலந்து கொடுக்க, அந்த பிள்ளைக்கு உன் மேல எப்படி நம்பிக்கை வரும்? உன்கிட்ட தான் உயிருக்கு உத்தரவாதமே இல்லையே. நாம எப்படி நடந்துக்கிட்டோமோ அதே மாதிரிதான் நம்மளையும் நடத்துவாவோ. அத புரிஞ்சுக்க முதல்ல. சொல்ல போனா உன் சம்மந்திகாரி வீட்டு பால் காய்ச்சிக்கு நீயும் உன் மாப்பிள்ளையும் சேர்ந்து அவளுக்கும் அவன் மாப்பிள்ளைக்கும் துணிமணி எல்லாம் நீ தான் வாங்கி கொடுக்கணும். ஆமா, அவளுக்கு நான் வாங்கி கொடுக்கணும். அவ அண்ணனுக்கு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு நீ தான் புதுசா மவளை பார்த்து வச்சிருக்கிய. சரி விடு, உனக்கே கவலை. நான் பார்த்து வச்ச பொண்ணே ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அண்ணனும் மைனியுமா அவளுக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போறாவோ.
ஏமா சும்மா இவகிட்ட பேசி நேரத்தை வீணாக்காண்டான். இவ என்ன நம்ம பேச்சு கேட்கவா போறா?
ஆமல, நாம இவ்வளவு நேரமா பேசின பேச்ச இந்த செவுத்துக்கு காது இருந்தா கூட அதுக்கு கேட்டிருக்கும். ஆனா இவன் ரெண்டு காதுலயும் ஈத்தல காய்ச்சி ஊத்தி இருக்கு, எங்கன கேக்கும்? ஏமா போதுமா, இவ்வளவு நேரமா என்ன பத்தி குத்தம் சொன்னது எல்லாம் போதும். இனிமேலு நீங்க யாரும் என்கிட்ட பேசாண்டா. என் சொத்து பாகம் எல்லாத்தையும் எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்க. என்னது, இவளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா? என்னடி கேட்டா? சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா? ஆமா, என் பங்கை எனக்கு தனியா பிரிச்சு கொடுத்துருங்க. இதுக்கு மேல உங்க யாருக்கிட்டயும் எனக்கு பேச விருப்பம் இல்ல, பேசவும் மாட்டேன். சரி பேசாத, உன் வேலையை பாரு. அண்ணனுக்கு நீங்க இருக்கப்பட்ட வீடு, இந்த வீடு என் பங்குல தான் வரும். அதனால இனி இந்த வீட்டுக்கு மேனகா இல்லம்னு பேர் வைக்க போறேன். இந்த வீட்டு வாசப்படி யாரும் மிதிக்கப்படாது.
மேனகா, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருடே, எனக்குள்ள பங்க பிரிச்சு கொடுத்துரு. நான் வேற எதுவுமே உன்கிட்ட கேட்கல. இல்ல இந்த கூறுகட்ட குக்கர் இப்படி நம்மள பேசிக்கிட்டு இருப்ப. நீ பாட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். எம்மா, உங்க யாரையும் விட மாட்டேன். என் பங்க பிரிச்சு கொடுங்க. அங்க வச்சிருக்கலாட்டி தட்டுல 2 பரோட்டா, அதான் உன் பங்கு. அதை தின்னுட்டு இடத்த காலி பண்ணு. நீ வாமக்கா, இவ யானைக்கு கோனே எதையாவது பேசிட்டு கிடப்பா. பங்கு வேணுமாம்ல பங்கு. எம்மா, இது எங்க பாட்டி சொத்து, இதுல எனக்கு நீ பங்கு தந்தே ஆகணும். என்னது பாட்டி சொத்தா? பாட்டி போன இடத்துக்கே உன்னையும் அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை. இருக்கிறதுக்கு இடத்த விட்டா வீட்டை தலையில தூக்கிட்டு போயிடலாம்னு பாக்கியோ. இங்க பாருடி, இது உங்க பாட்டி சொத்து இல்ல, உங்க தாத்தா சொத்து இல்ல. நானும் என் புருஷனும் வயல் வேலை கஷ்டப்பட்டு செஞ்சு சம்பாதிச்ச பணத்துல கட்டுன வீடு. இங்க பாருடி, உங்க அப்பா போகும்போதே இந்த வீட்டை என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு. உனக்கு கல்யாணத்துக்குன்னு உன் பங்கை செஞ்சு முடிச்சாச்சு. ரெண்டு வீடுமே என் பேர்ல தான் இருக்கு. எப்படி பங்கு வைக்கணும், யாருக்கு பங்கு வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ சொல்லி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்க பாருடி, இனி சொத்தை பிரிச்சுதா இந்த வீட்டை பங்கு வச்சு பிரிச்சுதான்னு கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒண்ணும் செய்ய மாட்டேன். பேசாம எனக்கு வருங்கால மவளா வர போறாள்ல, உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, அவ பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சிருவேன் பாத்துக்க. என்னடி ஆன்னு வாய பொளக்க, எல்லாம் என் இஷ்டம். வந்துட்டா சொத்தை பிரிச்சுட்டா வீட்டை பிரிச்சுட்டான்னுகிட்டு. நீ வாமக்கா, வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, உனக்கு நாக்குக்கு ருசியா மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், வா சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
சாப்பிட்டுக்கிட்டே உன் மாப்பிள்ளையும் வருங்கால தங்கச்சியும் பார்த்துட்டு வா. என்னமாக்கா?
ஆ சரிம்மா.
என்னது, எங்க அண்ணே என் மாப்பிள்ளையும் வருங்கால தங்கச்சியும் பார்க்க போறானா? ச்சே, எங்க அம்மா சொன்ன மாதிரி நாம வெறும் கூறுகட்ட குக்கராவே இருக்கோம். போடுற பிளான் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ண மாட்டோம். போட்டோவை அனுப்ப சொன்னா நம்ம போட்டோவையே அனுப்பி நாமளே சொந்த செலவுல சூனியம் வாங்கிக்கிடுதோம். சரி, என்ன செய்ய, எங்க அம்மா கையால 4 அடிய வாங்கியாச்சு. ஆமா, எங்க அம்மா கிட்ட அடி வாங்காத அடியா இப்ப நம்ம புதுசா அடி வாங்குதோம். எல்லாத்தையும் தூசி மாதிரி தட்டி விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். பேசாம மாமியார் கூட போய் நம்ம சேர்ந்துருவோமா? இங்க அம்மா வீட்டுல கிடந்துகிட்டு திட்டத்தை போடதை விட மாமியார் வீட்டுல போய் இருந்து திட்டத்தை போட்டாலாவது பாஸ் ஆகுதான்னு பாப்போம். அப்படின்னா நம்ம மாமியார் வீட்டுக்கு போறோமா? சும்மா பொட்டி படுக்கையெல்லாம் ஒண்ணும் தூக்கிட்டு போக வேண்டாம், ரெண்டு கட்டப்பைய தூக்கிட்டு போவோம். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. ஏய் ஹனி, இங்க வாங்க.
Yes baby.